வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாருங்கள், காஸ்மோஸ் ஆரஞ்சு கலரு அழகாக பூத்திருக்கு. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா வெற்றிலை கொடியை பார்ப்போம். பாருங்கள், வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, வெற்றிலை இலை மாதிரியே இருக்குது. வெற்றிலை வள்ளிக்கிழங்கு கடையில் கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். வெற்றிலை வள்ளிக்கிழங்கு மேலேயும் காய்க்கும், நிலத்துலையும் தூர்லேயும் வேர்லேயும் காய்க்கும். பாருங்கள், அது கிழங்கு வாங்கிட்டு வந்ததில் ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சேன். 4 பீஸுமே நல்லா கொடி படர்ந்துருச்சு. பாருங்கள், இதில் ஒன்று வச்சேன், இங்கே ஒன்று போகுது கொடி. இந்த ஒரு தொட்டியில், இந்த தொட்டியில் ஒன்று, இந்த தொட்டியில் ஒன்றுன்னு இப்படி கொடிகள் ஒரு 4 தொட்டியில் வச்சேன். ஆனால் 4மே நல்லா வந்து கொடி மேலே ஓடி இருக்குது. பார்க்க செடியும் அழகாக இருக்குது. வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு வீட்டு முன்னாடியே அழகாகவும் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த கொடியை பார்க்கும்போதே அழகாக இருக்குது. வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு வெற்றிலை மாதிரியே படர்ந்துருக்கு. மரத்து மேலே படரட்டும்னு எடுத்து விட்டுருக்கேன். இது நாவல் மரம், இதெல்லாம் படரட்டும்னு விட்டுருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. நிலத்துலையும் காய்க்கும், கொடிகளையும் காய்க்கும். இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.